கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு சுத்தம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இருதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இயேசுவை பார்க்க முடியும். எனவே இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் தான் பாக்கியவான். லூக்கா 11ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் கர்த்தர் அவனை பார்த்து, பரிசேயராகிய நீங்கள் போஜனமாக பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது என்று சொல்வதையும், நாம் சரீரத்தை சுத்தமாய் வைப்பதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை குறித்து அங்கு லூக்கா 11ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே பரிசேயராகிய அவர்களுக்கு போஜன பாத்திரங்களின் நிமித்தமாக சொல்லக்கூடிய காரியத்தை நாம் இங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய உள்ளான மனிதன் பரிசுத்தமாக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வெளிப்புறத்தை சுத்தமாக்க வைப்பது மட்டும் அல்ல, சரீரத்தை சுத்தமாய் வைப்பது மட்டுமல்ல, உள்ளத்தை நாம் சுத்தமாய் வைக்க வேண்டும். நம் இருதயத்திலே கசப்பு, பொறாமை, எரிச்சல், கோபம், வைராக்கியம், இப்படிப்பட்ட துர்குணம் எங்கிருந்து புறப்படுகிறது என்று பார்க்கும்போது நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறதாம். எனவே இவ்விதமான குணங்கள், துர்குணங்கள் நம்முடைய இருதயத்திலே இருக்கக்கூடாது. இருதயம் சுத்தமாய் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த உள்ளத்தோடு ஜெபித்தால்தான் ஜெபம் கேட்கப்படும். நாம் அதிக கனிகளை கொடுப்பதற்கு நாம் இருதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். இருதயம் எப்படி சுத்தமாகும்?
என்று கேள்விகள் கூட உண்டு. வேதத்தில் அதற்கு பதில் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது, கர்த்தருக்கு பயப்படும்போது இருதயம் சுத்தமாகும். அல்லேலூயா. கர்த்தர் எப்போது என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார், அவருடைய கண்களுக்கு நான் மறைக்க முடியாது என்று நாம் உறுதியாய் நம்பும்போது நாம் பாவம் செய்வதில்லை. நாம் பாவத்துக்கு விலகி ஓடுகிறோம். நாம் இருதயத்தில் கசப்பை வைப்பதில்லை, பொறாமையை வைப்பதில்லை, எரிச்சலை வைப்பதில்லை, கோபத்தை வைப்பதில்லை. வைராக்கியம் போன்ற துர்குணங்கள் நம் இருதயத்தில் வரவே வராது. காரணம், கர்த்தருக்கு பயப்படும்போது நம் இருதயம் சுத்தமாயிருக்கிறது. யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தவனாக இருந்தான். அவன் இருதயம் சுத்தமாக்கப்பட்டது, பரிசுத்தமாய் வாழ்ந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாவ சோதனைகள் வந்த நேரத்தில் பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அவ்விதமாக காத்துக்கொள்ளும்போது பாக்கியவானாய் நாம் வாழ முடியும். யோசேப்பை போல நாமும் பாக்கியவானாய் வாழ முடியும். கனித்தரும் திராட்சை செடியைப் போல நாமும் காணப்பட முடியும். எனக்கு அருமையானவர்களே, வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்கும்போது யோவான் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்திலே நீங்கள் இப்போதே சுத்தமாகிறீர்கள். என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்போதே சுத்தமாகிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, சொல்லப்பட்ட உபதேசங்களுக்கு நாம் செவி சாய்ப்பது மட்டுமல்ல, கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது நம்முடைய இருதயம் சுத்தமாக்கப்படுகிறது. நாம் அநேக செய்திகளை கேட்கிறோம், ஆனாலும் அநேக காரியத்தில் கீழ்ப்படியாமல் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, உபதேசத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். வசனத்துக்கு நாம் செவி சாய்ப்பது மட்டுமல்ல, கீழ்ப்படிவதும் அவசியம். அதன்படி நாம் கீழ்ப்படியும் போது நம்முடைய இருதயம் சுத்தமாக்கப்படும். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தின்படி வாழ்ந்தால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாதபடி தேவனை தரிசிக்க முடியும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று இயேசு சாமி சொன்ன இந்த வார்த்தையை நாம் விசுவசிக்க வேண்டும். இருதயத்தில் சுத்தமாயிருப்போம். இயேசுவை நாம் தரிசிப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.